mm ஆன்மீக கலசம் வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
நிலைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு வகையில அந்த தாந்திரிகம் அப்படின்றது எல்லா வகையிலுமே மூலிகையில, அதாவது தாவரங்கள்ல எல்லா ரகசியங்களும் அடங்கியிருக்கிறது என்று பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து பல ஜோதிடர்களை தாந்திரிக சக்கரவர்த்தியாக திகழ வைத்து நிறைய விஷயங்கள் மறைபொருளாக இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே வெளி உலகத்திற்கு கொண்டு சேர்த்த நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி உயர் திரு மணிமுருகேசன் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிகள் முழுவதுமே mm ஆன்மீக கலசம் என்ற யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. ஆகையால் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள், இது பார்த்து கொண்டிருப்பவர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. mm ஆன்மீக கலசம் என்ற யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது.
சர்வதேச இந்து திருக்கோயில்கள் மற்றும் ஆன்மீக ஜோதிடர்கள் நல அறக்கட்டளை நடத்தக்கூடிய மாபெரும் முதல் சர்வதேச ஜோதிட மாநாடு மற்றும் விருது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இந்த அற்புதமான மேடையிலே சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கக்கூடிய கோவில்பட்டியைச் சேர்ந்த தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், தஞ்சாவூரை சேர்ந்த பவளக்கண்ணன் ஐயா அவர்களுக்கும், இலங்கையிலிருந்து வந்திருந்த இளைஞர் மரியாதைக்குரிய ஐயா மாதங்கி சுவாமிகள் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய முன்னோடிகளுக்கும் நமது இந்த நிகழ்வை முழுமையாக அனைவரிடத்திலும் கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய mm ஆன்மீக கலசம் யூடியூப் சேனல் நிர்வாகி மற்றும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய நிறுவன தலைவருமாக இருக்கக்கூடிய என் மதிப்புக்கும் மரியாதைக்கும் அன்பு நண்பர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைய நிகழ்வுக்கு எங்கெங்கேயோ இருந்து எவ்வளவோ தூரங்களில் இருந்து ஒரு திருமண நிகழ்வாக இருந்தாலும் சரி அல்லது குடும்ப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு யாராவது வருவாங்கன்னா கண்டிப்பா வரமாட்டாங்க. உறவினர்கள் தானே, பத்து மணிக்கு போனா போதும், பதினோரு மணிக்கு போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. கோவில்பட்டியிலிருந்து வருகை புரிந்திருக்காங்க, தஞ்சாவூர்ல இருந்து வருகை புரிந்திருக்காங்க, ஒவ்வொரு மாநிலங்களிலிருந்து வருகை புரிந்திருக்காங்க, தூரமா இருந்து வந்திருக்காங்க. அப்படின்னா ஜோதிடத்தின் மீதும் ஜோதிடர்கள் மீதும் இருக்கக்கூடிய அன்பும் காதலும் தான் அதற்கு மிகப்பெரிய காரணம். ஜோதிடம் அப்படின்றது நாம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஏட்டு குறிப்புகள் அல்ல.
உங்க வாழ்நாளில் நீங்க பிறப்பதிலிருந்து இறக்கும் வரை ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மிக துல்லியமாக உங்களுக்கு வருகை வரக்கூடிய நோய்களாகட்டும், வரக்கூடிய வருமானங்களாகட்டும், வரக்கூடிய சுப நிகழ்வுகளாகட்டும், அல்லது விபத்துக்கள் கண்டங்களாகட்டும், ஒவ்வொரு விஷயங்களையும் மிக தெளிவாக காட்டக்கூடிய கால கண்ணாடி. யார் ஒருவருக்கு நல்ல ஜோதிடர் ஒருவர் நண்பராகவோ குடும்ப உறவாகவோ இருக்கிறாரோ அவர் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் என்னவென்றால், தினந்தோறும் நவகிரகங்களை வழிபாடு செய்ய சொன்னால் கூட வழிபாடு செய்யக்கூட இல்லாத காலகட்டங்களிலே தினந்தோறும் நவகிரகங்களை மட்டுமே வைத்து வழிபாடு செய்து வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடியவர்கள் ஜோதிடர்கள். ஸோ ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கலை. இந்த ஜோதிட ஞானம் அனைவருக்கும் வர வேண்டுமானால் முன்னோர்கள் ஏழு ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த ஜோதிட கலையாகப்பட்டது நம் மனதிற்குள்ளாரையும் ஒவ்வொரு செல்களிலும் பதியும். ஒவ்வொருவரும் ஜோதிடத்தை முழுமையாக கற்று உணர்ந்து படித்து மனப்பாடம் செய்து நிச்சயமாக வராது. ஜோதிடத்தை பொறுத்தவரையிலும் உயிருடன் கலக்க வேண்டும், ரத்தத்தில் கலக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தை எடுத்து கையில் வைத்தவுடன் தானாகவே ஜோதிட பலன்கள் வந்துவிடும். இதற்காக தனிப்பட்ட பயிற்சியோ முயற்சியோ எதுவும் தேவையில்லை. ஜோதிடத்தின் மீது தீராத அன்பும் காதலும் இருந்தால் போதும். குருமார்களின் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டாக வேண்டும். குருமார்களின் துணை இல்லாமல் நிச்சயமாக ஜோதிடத்தை முழுமையாக உணர முடியாது. அது மட்டுமல்லாமல் குருமார்கள் அனுபவ ரீதியாகவும் பல்வேறு அனுபவங்களையும் தொகுப்புகளாக கொடுத்து நம்மை மேலும் மேலும் வளப்படுத்துவார்கள். சோ குருவின் அருள் இருந்தால் மட்டுமே ஜோதிடத்தை முழுமையாக கற்றுணர முடியும். அது மட்டுமல்லாது இப்படிப்பட்ட ஜோதிட கலைகள் எந்த சூழ்நிலையிலும் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய தவறான வழிகாட்டு முறைகள், ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய தவறான குற்றச்சாட்டுகள், ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய அவப்பெயர்கள் போன்றவற்றை போக்குவதற்கும், ஜோதிடம் எவ்வளவு உன்னதமான புனிதமான விஷயம் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதற்காக தான் மாநாடுகள் மற்றும் கருத்தரங்குகள் போன்றவற்றை நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு மாநாடுகள் நடத்துவதும் கருத்தரங்குகள் நடத்துவதும் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு நாள் நடத்தக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஏறக்குறைய ஓராண்டு காலங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஜோதிட கருத்துக்களையும் சரியான முறையில் கொண்டு சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடர்களும் முறையான வகையில் அழைத்து அவர்களுக்கு மரியாதை செய்து அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அதன் மூலம் இங்கு மட்டும் அல்லாமல் வீடுகளிலிருந்து பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்ல தகவல்கள் போய் சேர வேண்டும் என்பதே நமது நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே ஜோதிடத்தின் மீது தீராத அன்பு கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ஜே விஸ்வநாதன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய முயற்சியாக எடுத்து இன்று விழுப்புரம் மாவட்டத்திலே இந்த அற்புதமான மாநாட்டை துவங்கியுள்ளார். ஐயா அவர்களின் முயற்சிக்கு உங்களின் பலத்த ஒரு கரகோஷத்தை எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தனது குடும்ப நிகழ்வுகளுக்கு கூட ஒரு தொலைபேசியின் மூலமாக போன் செய்து அனைவரும் வந்துவிடுங்கள், தவறாமல் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இது போன்ற பொது நிகழ்ச்சிகளிலே ஒவ்வொருவரையும் தனித்தனியாக போய் சந்தித்து அவர்கள் உரிய மரியாதையை கொடுத்து வரவழைத்து தான் கற்ற வித்தையை மற்றவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும், தனக்கு தெரிந்த விஷயங்கள் மற்றவர்களுக்கும் போய் சேர வேண்டும், தான் அறிந்த விஷயங்களை மற்றவர்களும் அறிந்து பயன்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்களை வரவழைத்து அவர்கள் கற்றுணர்ந்த அனுபவங்களை உங்களுக்கும் தெரிவித்து மற்றவர்களுக்கும் அறிவித்து தானும் மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது, மற்ற விஷயங்களில் இல்லை. அது மட்டுமல்லாமல் இந்த ஜோதிட கூட்டங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கு சுபம் மாரிமுத்து என்கின்ற ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உறவினர்களை கூப்பிட்டு விருந்து வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்க ஜோதிட மாநாடுகள் நடந்தாலும் சரி அன்னதானம் நான் நிச்சயமாக தருகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்ன வந்துட்டு இருக்காரு. இது எல்லாம் எதை காட்டுது அப்படின்னா ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய காதலை காட்டுகிறது. ஜோதிடம் ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியப்பை தருகிறது. இன்றைக்கு மழை வரும் அப்படின்னு காலண்டர்ல போட்டுக்கிறாங்க, கண்டிப்பா மழை வருது. வெயில் அதிகமா இருக்குன்னா வெயில் அதிகமா இருக்குது. இந்த நாள்ல இதை செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா பிரச்சனை ஆகுனா கண்டிப்பா பிரச்சனை ஆகுது. இதை செய்யுங்க நல்லா இருக்குன்னா கண்டிப்பா நல்லது நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகறதுக்கு என்ன செஞ்சா திருமணம் ஆகும்னு சொல்றாங்க, திருமணம் ஆகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சொல்றாங்க, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. சோ ஜோதிடத்தினால செய்ய முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்குதானா கண்டிப்பா இல்லவே இல்லை. எல்லா விஷயங்களும் ஜோதிடத்தினால் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஜோதிட கலையாகப்பட்டது எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த ஜோதிடத்தை வந்து எல்லாருமே முழுமையா உணரணும். ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகள் போக்கி நம்பிக்கை வளர்ந்து ஜோதிடத்தை முழுமையாக பயன்படுத்தி அனைவரும் பலன் அடையணும் அப்படின்றதுக்காகவும், சின்ன வயதிலிருந்தே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட ஜோதிடத்தை பற்றிய ஒரு ஞானத்தையும் ஜோதிட அறிவையும் வந்து நம்ம புகட்டணும் அப்படின்றதுக்காகவும் வந்து எவ்வளவு முயற்சிகள் எடுத்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு காலத்துல ஜோதிடர் அப்படின்னா ஊருக்கு ஒருத்தர் இருப்பாரு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பத்து டு பதினஞ்சு பேர் ஜோதிடர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பத்தினுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது நிறைய ஜோதிடர்கள் வந்து உருவாகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய தெய்வீக கலையை அனைவரும் வந்து பயன்படுத்தி பலன் அடையணும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பனிரெண்டு ராசிகள் அப்படின்னு நம்ம சாதாரணமா சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லாது உங்களுடைய ஒவ்வொரு நொடியவும் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மெஷினரி தான் அது. அந்த மெஷினை நீங்க கரெக்டா பயன்படுத்துனீங்கன்னா எந்த இடத்துலயுமே, பெரும்பாலான இடங்கள்ல பாருங்க, கடனால நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், எனக்கு வந்து தேவையில்லாத உறவுகளால தொந்தரவுகள் ஏற்பட்டுருச்சு, எனக்கு வந்து குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, எல்லா இடங்களிலும் சிக்கல்கள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்க முறையான ஜோதிடர்கிட்ட அணுகலன்னு அர்த்தம். சோ அவங்க வந்து ஜாதகம் பார்க்கல, ஜாதகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகலன்னு அர்த்தம். ஏன்னா வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டங்கள், இப்போ ஒரு ஜாதக ரீதியா ஒருத்தருக்கு நோய் வரும் அப்படின்றது விதி இருக்குது அப்படின்னா அவருக்கு நோய் வரும் அப்படின்னு நம்ம விட்டுற போறது கிடையாது. அதுக்காக ஒரு பரிகாரம் எடுக்கிறோம். என்ன பண்றோம், அந்த நோய் வரும்போது மருத்துவர் அணுகி அந்த நோயை குணப்படுத்துறதுக்கான விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதுபோலதான் வந்து ஜோதிடத்துல நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டங்களை சரியா பயன்படுத்தி நம்ம நன்மைகளை செஞ்சுக்கணும். கெடுதல் வரக்கூடிய காலகட்டங்களில் வழிபாடுகளை பயன்படுத்தி பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் மூலமாக கெடுதலை தடு தவிர்த்து அது வந்து நம்ம தப்பிச்சுக்கணும். இதற்கு உண்டான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜோதிடம் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஒவ்வொரு ஜோதிட ஜோதிடர்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இறைவன் நவகிரகங்கள் மூலமாக நமக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை உள்வாங்கி மனிதர்கள் ரூபத்தில் வந்து சொல்லக்கூடியவங்க தான் ஜோதிடர்கள். ஒவ்வொரு ஜோதிடர்களுக்குள்ளாரையும் தனிப்பட்டது மட்டுமல்லாம நவகிரகங்களுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா இருக்கும். ஒவ்வொரு ஜோதிடர்கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கும் பொழுதும் நவகிரகங்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா நீங்க பெறதா தான் அர்த்தம். அதே போல ஒவ்வொரு ஜோதிடர்கள்ட்டையும் நீங்க ஒவ்வொரு காலகட்டங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாம் நார்மலா ஒரு ஃபோன் பண்ணி இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் பண்றீங்க அப்படின்லாம் கேட்கறாங்க. ஒரு ஜோதிடர் அணுகணும்னா முறையா வெத்தலை பாக்கு தேங்காய் பழம்லாம் வச்சு ஒரு கணபதி கோயில்ல போய் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு ஜோதிடர்கிட்ட போய், ஐயா எனக்கு இந்த இந்த ஜாதகத்துல கெடுபலன்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுடைய அருள் பார்வையினால நற்பலன்களாக மாறி எங்களுக்கு பலன் தரணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தம் வேண்டிட்டு ஜோதிடர்கிட்ட போய் கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை கருத்துக்களை கேட்டு பாருங்க. அதனுடைய மதிப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பெரும்பாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஜோதிடர்களை வந்து பாக்குறது எப்படின்னா மளிகை கடைக்கு போய் பாக்குறது போற மாதிரி, டீ கடைக்கு போய் பாக்குற மாதிரி பாக்குறாங்க. ஆண்டு வேலை கேட்கறாங்க. ஸோ ஒருத்தர் ஜோதிடர்னு அறிமுகப்படுத்தி வச்சுட்டோம்னா முதல்ல அப்படி எனக்கு பாருங்க, இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க சார், இந்த ராசிக்கு எப்படி சார் இருக்குது சார், அது எப்படி சார் இருக்குங்க. ஒரு மருத்துவர்கிட்ட நான் போய் அப்படி கேட்க முடியுமா சார்? அப்படியே ஆண்டு வேலை தானே போயிட்டு அப்படின்னு ஒரு டெஸ்ட் ஒன்று எடுத்துருங்க சார் நம்ம சொல்ல முடியுமா? ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய தெய்வீக கலை. நவகிரகங்களுடைய அனுமதி இல்லாம நீ அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபா பணம் வச்சிருந்தாலும் ஜோதிடம் அப்படிங்கறது நவகிரகத்தினுடைய அனுமதி இல்லாம நம்ம கத்துக்கவே முடியாது. சோ அவ்வளவு பெரிய அற்புதமான கலையை அதற்கு உண்டான மரியாதையை கொடுத்து நம்ம பயன்படுத்தணும்னா நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிக்கலாம். சோ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக ஜோதிடருடைய அனுகிரகமும் வேணும். நவகிரகங்களுடைய, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுளே வந்து குருமார மதிப்பு மதிப்பு அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா கடவுளே உங்களுக்கு இறங்கி வந்து வேலை செஞ்சு கொடுப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருவுக்கு மிஞ்சின விஷயங்கள் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அருள் பார்வை வந்து இது மாதிரி மாநாடுகளுக்கு வரும்பொழுதோ பொதுக்கூட்டங்களுக்கு வரும்போதோ நமக்கு மிக எளிமையாக கிடைக்கும். இது எல்லாம் பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கணும். இப்ப நாம என்ன சொல்றோம், இப்போ நான் தாந்திரிகம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஜோதிடம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்வியல் வழிகாட்டி. இப்ப இந்தந்த விஷயங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, ஓ சூரியனால பிரச்சனை வருதா, சிவபெருமானுக்கு வில்வ இலை மாலை கட்டி போடுங்கன்றாங்க. வில்வ இலைங்கிறது மூலிகை. அது போல விநாயகருக்கு போறதா இருந்தா சதுர்த்தி அன்னையில போய் அருகம்புல் போட்டு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அம்பாளுக்கு வேப்ப இலை மாலை போட்டு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மல்லிகைப்பூ மாலை போட்டு வழிபாடு செய்ய சொல்றாங்க. பெருமாளுக்கு துளசி போட்டு வழிபாடு செய்ய. மூலிகைகள் வந்து எப்பொழுதும் யாருக்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ளாது. இப்ப நம்ம முன்னோர்கள் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கோயில்களுக்கு எங்களால் போக முடியல அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உண்டான மரங்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் தனிப்பட்ட முறையில மரங்கள் கொடுத்திருக்காங்க, தனிப்பட்ட முறையில ராசிகளுக்கு உண்டான மரங்கள் கொடுத்திருக்காங்க. இல்லைன்னா அந்த மரங்கள் எந்தெந்த ஆலயங்கள் இருக்குதோ அங்க போய் வழிபாடுகள் செய்யுங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தோஷங்கள், அதனால உண்டாகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டான மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள்ல வந்து எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த மரங்கள் இருக்குன்னு சொன்னா அந்த மரங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களை வழிபாடு செய்யறது அல்ல அந்த மரங்கள் நட்டு வளர்த்தி வளர்த்திட்டு வர்றது ரொம்ப நல்லது. எந்த காரணத்துக்கும் அந்த மரங்களை வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது. அஷ்ட கர்மங்கள்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான கர்மங்களை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அஷ்ட கர்மங்கள்ல எட்டு வகையான மூலிகைகள் ஒவ்வொரு கர்மத்துக்கும், வசியத்துக்கு எட்டு வகையான மூலிகைகள், அதே மாதிரி ஆக்கர்ஷணத்துக்கு எட்டு வகையான மூலிகைகள், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நாலு மூலிகைகள் எஸ்பெஷலா கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். நம்ம வாழ்க்கையில காலையில தூங்கி எழுந்தும் போது குடிக்கக்கூடிய டீயிலிருந்து நைட்டு தூங்கும் போது பயன்படுத்தக்கூடிய மார்டின் கொசுவர்த்தின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த கொசுவர்த்தி வரலுமே எல்லாமே மூலிகைகள் தான். அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, தேங்காய், ஜீரகம் எல்லாமே மூலிகைகள் தான். இந்த மூலிகைகளை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்றோம், உணவா உண்டுட்டு உயிரை வளர்த்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூலிகைகளை பயன்படுத்தி தான் இறை வழிபாட்டுல இருக்கிறோம். தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இது எல்லாமே மூலிகைகள் தான். மருந்தா பயன்படக்கூடியது அந்த மூலிகையினுடைய உப்புகள் எடுத்து தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ மூலிகைகளை பயன்படுத்தி ஒரு வாழ்க்கையில உயர முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம மாந்திரிக ரீதியா நம்ம முன்னோர்கள் உணர்த்திருக்காங்க. ஆனா அதற்கு முதல் வழிகாட்டியாக இருக்கக்கூடியது ஜோதிடம். உனக்கு நவகிரகங்கள் நன்மைகளை செய்யலப்பா, அதுக்கு அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி உன்னை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கோ அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஜோதிடம் அடிப்படையாக பயன்படும். ஸோ அதனால இந்த மாதிரி மிக முக்கியமான கருத்தரங்குகளுக்கு வரும் பொழுதோ மிக முக்கியமான கூட்டங்களுக்கு வரும் பொழுதோ தான் நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நிறைய குருமார்களுடைய அருள் பார்வையும் அவங்களுடைய திறமைகள் என்ன, அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப கைதேர்ந்தவர்களா இருக்காங்க, அவங்கள நம்ம எப்படி பயன்படுத்தி நம்மளை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த அற்புதமான ஒரு நிகழ்விலே இங்கே வருகை புரிந்து எனது இந்த சின்ன சொற்பொழிவை கேட்ட அமர்ந்து இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறி அமர்கிறேன். நன்றி.
மிக சிறப்பான முறையில ஜோதிடருடைய பெருமையிலும் ஜோதிடத்தினுடைய உணர்வுகளையும் அது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி உயர்திரு மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு தங்கத்துக்கெல்லாம் ஜோதிட தங்கமாக என்று அழைக்கப்படக்கூடிய தங்கவண்டியன் ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடி போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய பவளக்கண்ணன் ஐயா அவர்களும் இங்கே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.